ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து அஞ்சாம் திருமொழி எட்டாவது பாசுரம். வஞ்சி மருங்குல் இடைநோவ வந்து நின்ற கனவகத்து என் நெஞ்சு நிறைய கைகூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும் பஞ்சி அன்ன மெல்லடி நற்பாவைமார்கள் ஆடகத்தின் அச்சிலம்பின் ஆர்ப்பு ஓவா அணியார் வீதி அழுந்தூரே. வஞ்சி மருங்குல் இடை நோவ மணந்து நின்ன கற் கனவகத்து என் நெஞ்சி நிறைய கைகூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும் பஞ்சி என்ன மெல்லடி நற்பாவைமார்கள் ஆடகத்தின் அச்சிலம்பின் ஆர்ப்பு ஓவா அணியார் வீதி அழுந்தூரே. பஞ்சி என்ன மெல்லடி நற்பாவைமார்கள். உங்களுக்கு அர்த்தமாயிரு இருக்கும். இப்போ பஞ்சு போன்ற மென்மையான அடிகளை உடைய மெல்லடி நற்பாவைமார்கள். பஞ்சு என்னன்னா பஞ்சு போன்ற, மெல்லடினா மிருதுவான அடிகளை உடைய நற்பாவைமார்கள் ஆடகத்தின் அச்சிலம்பின் ஆர்ப்பு. அவள் காலில் ஆடகம் சிலம்பு அப்படின்னு ஆம்பளை கழல் எல்லாம் சலங்கான்னு போட்டுக்கிற மாதிரி போட்டுருக்கான். அப்புறம் ஆடகம், அப்புறம் சிலம்பு. இவன் நடக்கிற போது ஒரு ஆர்ப்பு, ஒரு சத்தம் வருது, அதுக்கு எப்பயும் கேட்டுகிட்டே இருக்கும். ஆர்ப்பு ஓவா, அந்த சத்தம் இடைவிடாது கேட்டு கொண்டிருக்கும். அணியார் வீதி அழுந்தூரே, அழகான வீதிகளை உடைய திருவழுந்தூர். ஊரை பற்றி சொல்லியாச்சா? பஞ்சி என்ன மெல்லடி நற்பாவைமார்கள் ஆடகத்தின் அம்சிலம்பின் ஆர்ப்பு ஓவா அணியார் வீதி அழுந்தூர். அந்த ஊர் எந்த ஊர்? ஒருவேளை வஞ்சி மருங்குல் கிடை நோவ மணந்து நின்ன கனவகத்து. இப்போ பரகால நாயகியாகவே பேசுகிறார் ஆழ்வார். கனவகத்து, இவர் ஒரு கனவு கண்டாராம். அதில் வஞ்சி மருங்குல் கிடை நோவ மணந்து நின்ற பெருமாளை கல்யாணமே பண்ணிட்டார். இந்த பரகால பரகால நாயகிங்கிற இந்த நம்முடைய நாயகி கல்யாணம் பண்ணிட்டார். பெருமாளோட சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டு இணைந்திருந்து அந்த சமயத்தில்னு சொல்கிறார். அந்த மாதிரி ஒரு கனவு. வஞ்சி மருங்குல் கொடி போன்ற இடுப்பு, அது இடை நோவ. மருங்குல்னு வேற போட்டிருக்கார், இடையும் போட்டிருக்கார். ரெண்டுமே இடையத்தான் இடுப்பைத்தான் குடிக்கிறது. நோவை அது வருந்தும்படியாக பெருமாளோடு சம்ஸ்லேஷத்தில் இணைந்து இருந்து அந்த சமயத்தில் இந்த பொண்ணு என்ன சொல்கிறான்? என் நெஞ்சி நிறைய, என் மனசு முழுக்க நிற்கிறான் பெருமாள். நான் கைகூப்பி நின்றார். பெருமாள் கைகூப்பி நிற்கல, ஆழ்வார் கைகூப்பி நின்றான். நான் கைகூப்பி அவர் நின்றிருந்தார். அப்படிப்பட்டு நின்றிருந்தவரோட ஊர் போகணும்.
புரிஞ்சுங்களா? அதாவது பெருமான் கன ஆழ்வார்கிட்ட கனவு தான். ஆழ்வார்னு என்ன? பரகால நாயகியாக பெண் பாவத்தில் இருக்கும் ஆழ்வார்ட்ட கனவு. அந்த கனவுல பெருமாளை கல்யாணம் பண்ணிட்டார், அவனோட சேர்ந்திருந்தார். அதுக்கப்புறம் இன்னும் மனசுக்குள்ளே பெருமாள் முழுசாக நிற்கிறார். அப்போ ஆழ்வார் பரகால நாயகி பெருமாளை கை கூப்பி நின்றுருக்கார். இது மாதிரி சீனில் வந்த அந்த நின்றார் நின்ற ஊர் போலும், அவர் நித்தியவாசம் செய்கின்ற ஊர் போலுமோ இது அப்படின்னு சொல்கிறா நாயகி. புரியுதா உங்களுக்கு? தலைவி என்ன சொல்கிறா? இது மாதிரி மெல்லடினர் பாவைமார்கள் ஆடகத்தின் அஞ்சிலம்பின் ஆர்ப்பு ஓவா அணியார் வீதி அழுந்தூர் என்ன கைகூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும் அப்படின்னு சொல்கிறார். இந்த இந்த ஊரை தன்னுடைய தலைவனுடைய ஊராக தோழியிடம் சொல்லுகிறான்னு புரிஞ்சுக்கலாம். பாசி பா படிக்க பாசுரம் படிக்கலாமா? வஞ்சி மருங்குல் இடை நோவ மணந்து நின்ன கனவகத்து என் நெஞ்சி நிறைய கைகூப்பி நின்றார் நின்ற ஊர் போலும் பஞ்சி என்ன பெல்லடி நற்பாவைமார்கள் ஆடகத்தின் அச்சிலம்பின் அம்சிலம்பின் ஆர்ப்பு ஓவா அணியார் வீதி அழுந்தூரே. அணியார் வீதி அழகு, அழகு இருக்கிற வீதி. ஆர்ப்புன்னா சத்தம், ஓவான்னா இடைவிடாது இருக்கிறது, அதுக்கு கேப் இல்லாமல் அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.